Hi friends, welcome to SUHA SAMAYAL. நம்ம கார்டனுக்கு போயிருந்தோம். அந்த கார்டனோடதை கொஞ்சம் பெரிய வீடியோவாக உங்களுக்காக போட்டிருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கார்டன் வந்து காயல்பட்டணத்தில் காட்டு மோதும் பள்ளிக்கு பின்னாடி இருக்குது, Marhaba Garden. Garden வந்து சின்ன கார்டன் தான், ஆனால் கொஞ்சம் தான் மரம் செடிகள்லாம், பெரும்பாலும் தென்னை மரங்கள் தான் இருந்தது. ஒரு சப்போட்டா, ஒரு எலுமிச்சை, இப்படி சின்ன கன்று தான் இருந்தது. நல்லா ஸ்பேஸ்லாம் நிறையவே இருந்தது. நாங்கள் வந்து அங்கேயே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி எல்லாமே கொண்டு போயிருந்தோம். ஆனால் அங்கே போய் சமைக்கக்கூடாதான், அது எங்களுக்கு தெரியாது. ஏற்கனவே இந்த தோட்டத்துக்கு 2 தடவை எங்கள் வீட்டில் எல்லோரும் போயிருக்காங்க. அப்பம்லாம் அங்கே தான் சமைச்சு சாப்பிட்ருக்காங்களா, அப்பம்லாம் ஒன்றும் சொல்லலை போல். இப்போ நாங்கள் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த கல்லுலாம் கூட்டி வச்சுருக்கோம்ல, அதை பார்த்துட்டு கேட்டாங்களாம். பிரச்சனை ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லா சூப்பரான தோட்டம். நாங்கள் அங்கே போன உடனே கொண்டு போன திங்ஸ் எல்லாம் வைக்கிற இடத்துல வச்சுட்டு சூப்பராக ஒரு டீயை தான் ஃபஸ்ட்டு போட்டு குடித்தோம். பாலை வாங்கிட்டு போய் டீ போட்டு குடிச்சிட்டு நேராக தொட்டிக்குள்ளே, அதுக்குள்ளே பிள்ளைங்கள்லாம் போயாச்சு தொட்டிக்கு. தொட்டியில் தண்ணி நிறையவும் ரொம்ப நேரமே ஆச்சு. நல்ல பெரிய தொட்டி, நல்லா எப்படியும் வந்து ஒரு 7 அடி 8 அடிக்கு மேலேயே இருக்கும் தொட்டி. எனக்கு சரியாக தெரியல. நல்லா அகலமும் கூட. சைடில் வந்து சேஃப்க்கு கம்பிலாம் வச்சுருக்காங்க. நல்லா சூப்பராகவே இருந்தது. தொட்டியை போட்டு தண்ணி நிறையவும் பிள்ளைங்கள்லாம் இறங்கி நல்லா ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா ஜாலியாக இருந்தது. அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்ச நேரம் போய் தண்ணிக்குள்ளே கிடக்க மாட்டோமான்னு தான் இருக்குது. அது இப்படி தோட்டத்தில் போய் இருக்கிறது ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. அங்கே மத்தியானம் லஞ்சுக்கு எங்கள் மச்சி எல்லாருமே, எங்கள் மச்சி ஃபேமிலியில் எல்லாருமே போயிருந்தோம். எங்கள் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டில் எல்லாருமே போயிருந்தோம். போயிட்டு நல்லா சூப்பராகவே என்ஜாய் பண்ணோம். நாங்கள் குளிச்சிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு பக்கம் சமையல் வேலை நடக்குது. சூப்பராக சாப்பாடும் ரெடியாக இருந்தது. நல்லா தண்ணியில் கிடக்க அப்படி ஒரு சுகமாக தான் இருந்தது. பிள்ளைங்களுக்கெலாம் ரொம்பவே ஜாலி. இந்த தோட்டத்துக்கு வந்து 1500 ரூபா ஒரு நாள் சார்ஜுன்னு நினைக்கிறேன். எனக்கு அது சரியாக தெரியல, என் தம்பி பே பண்ணிட்டான். மே மாதம் லீவில் வருஷத்துக்கு ஒருக்க என் தங்கச்சிலாம் வந்துடுவா. வந்தோடனே இப்படி ஜாலியாக கிளம்புவாங்க. நான் தான் பெரும்பாலும் எங்கேயுமே போக மாட்டேன். இந்த பிள்ளைங்க வந்திருக்கும் போது என்னையும் வா வான்னு தான் கூப்பிடுவாங்க. நமக்கு தான் போகவே முடியாது. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த தடவை கண்டிப்பாக போகணுன்ட்டு போயாச்சு. அங்கே சூப்பராக வெஜ் பிரியாணி, முட்டை, சிக்கன் 65, தயிர் பச்சடி, அப்புறம் சூப்பராக ஒரு கேசரியும் திண்டு குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்படி ஒரு பசியாக தான் இருந்தது. நல்லா ஒரு வெட்டு வெட்டியாச்சு. திருப்பி குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு திருப்பி குளிச்சுட்டு ஈவினிங் டீ போட்டு குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். Thanks for.